ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா ஃப்ளாஸ்ட்ரா ஜெல். போன மாதம் இதை சார்ந்து ஒரு வீடியோக்கள் நான் வந்து போட்டிருப்பேங்க. ஆனால் அது என்னாச்சுன்னா இங்கிலீஷில் வந்து கன்வே ஆகுது. யூடியூப்பு என்ன பண்ணுறானே தெரில, நம்மளும் அதை சரி பண்ணவே முடியல. அதனால் இந்த வீடியோனாச்சும் தமிழில் வருமானு பார்க்கலாம். நான் இந்த பிளாஸ்டர் ஜெல் அப்படிங்கக்கூடிய இந்த ஆயில்மெண்ட்டு நம்ம வந்து என்றைக்கெல்லாம் வந்து நம்ம ஃபுல் க்ளீன் சேவ் பண்ணுறாங்கன்னா என்னோடய தாடியை மீசையை அந்த டைமில் இது வந்து போட ஆரம்பிச்சுக்கோங்க. மாதத்துக்கு ஒரு முறை முடி திருத்தவும் பார்த்திங்களா, அந்த நாளில் நான் இதை பயன்படுத்துவோம். ஆண்கள் பெரும்பாலும் இதை வந்து பின்பற்றுங்க. பெண்களும் அதே மாதிரி தான் உங்களுடைய ஐப்ரோவில் ஒயிட் பேச்சஸ்ஸு வந்த இடத்துல முடிகள் நரைக்காமல் தடுக்கிறதுக்கு முன்கூட்டி அல்லது அந்த வெண்புள்ளி அந்த இடத்துல வராமையே தடுக்கிறதுக்கு, உள்ளே இருந்தாலும் மேல் நோக்கி அதோடைய பயணத்தை மேற்கொள்ளாமல் தடுக்க இந்த பிளாஸ்டர் ஜெல் ரொம்ப சேஃபானது. ஒரு சன்க்ரீம் மாரி கூட உங்களுக்கு எடுத்துக்கலாம். அண்டு இதை அப்ளை பண்ணிட்டு அப்படியே கூட விட்டுறலாம். நீங்கள் நார்மலாக மறுபடியும் குளிக்கும் போதோ அல்லது ஃபேஸ் வாஷ் பண்ணும் போதோ வாஷ் பண்ணால் போதுமானது. இது லிப்ஸுக்கும் பயன்படுத்தலாம், நம்ம முகத்தில் எங்கே இருந்தாலும் பயன்படுத்தலாம், கை காலிலும் பயன்படுத்தலாம், வெயில் படாத இடத்துலையும் பயன்படுத்தலாம். ஏன்னா காரணம் ரொம்ப சேஃபானது. பிப்பு, அரிப்பு, எரிச்சல், கொப்பளம் எதுவுமே படாது. ஓகேங்களா? இது எனக்கு ஆரம்ப கட்டத்துலேயே மொத மொத 22 ஏஜில் அந்த ஒயிட் பேச்சஸ் வந்த காலகட்டத்தில் ஆங்கில மருத்துவத்தில் இதுதான் எனக்கு பெரும்பாலும் மேல் ரீதியாக சப்போர்ட் பண்ணிச்சு. அந்த ஏஜுக்கு இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் கொடுத்துச்சு. ஓகேங்களா? மேல் ரீதியாக உள்ள அதுக்கு தகுந்த மாதிரி steroid injections, sorry medicines and இன்ஜெக்ஷனும் போட்டுட்டு இருந்தேன். அதனால் இது வந்து சூப்பர் ரிசல்ட் இருந்துச்சு. இதை நான் இன்றைக்கி கண் மேலே அப்ளை பண்ணிட்டு மீசை மேலெலாம் ஃபுல்லாக போட்டுக்கிட்டு மற்ற இடத்துக்கும் ஒரு க்ரீம் மாரி, ஃபேஸ் க்ரீம் மாரி நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோங்க. இது வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். இதை வந்து இப்போ அப்ளை பண்ணிட்டேன்னா மறுதினம் காலையில் தான் தூங்கி எந்திரிச்ச பின்னாடி தான் நான் வாஷ் பண்ணுவேன். இப்போ வந்து சரியாக மதியம் மணி 1 மணி. ஓகேங்களா? காலையில் நம்மளுடைய கார்போகி மூலிகை பொடி வந்து நம்ம வந்து இங்கே ஃபேஸுக்கு அந்த ஒயிட் பேச்சஸ் வந்த இடத்துல மட்டும் போட்டுக்கிட்டேன், லிப்ஸு ஃபேஸுன்னு சொல்லி. மற்ற இடத்துக்கெலாம் போடல, நல்லா கூடிய இருக்கக்கூடிய இடத்துக்கு அது வந்துடாமல் தடுக்கிறதுக்கு தான் இந்த ஆயில்மெண்ட். ஓகேங்களா? இது கவர்மெண்ட்டு சென்னையில் தமிழ் பேர் போட்டே இது வந்து தருவாங்க. மற்ற ஹாஸ்பிட்டலில் மாவட்ட ரீதியாக இது வந்து இல்லை, வெளியே எழுதி தந்து வெளியே வாங்கிக்க சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் இப்போ வாங்க இதை பயன்படுத்தலாம். இப்போ இந்த ஆயில்மெண்ட்டு தான். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இதை வந்து போட்டுக்கலாம். இது வந்து கம்மியாக தான் இங்கே தீர்ந்துருச்சு, மறுபடியும் புதுசாக ஒன்று வாங்கணும். இப்போ இந்த ஜெல்லி மாரி இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஜெல்லி மாரி இருக்கிறது தான் நாம் வந்து கண் ஐப்ரோ மேலே நான் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இருங்க ஒரு நிமிஷம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன்.
நல்லா வெயிலில் ஃபஸ்ட்டு அது மீசை மேலே, ஏன்னா நாளை பின்ன மூக்கிலேருந்து வெளியே வரத்தை வந்து தடுத்துக்கலாம். ஐப்ரே மேலே இருக்கிறதையும் கண் மேலே முடி நரைக்காமையும் பிருவத்து மேலே இந்த மேல் பிருவெலாம் மென்மையான இடம் அங்கே வந்துருச்சுன்னா நம்ம ஒரு சில ஆயில்மெண்ட்லாம் போட முடியாது, சீக்கிரம் ரெக்கவர் கொண்டு வர முடியாது. அதனால் நம்மளாம் மெயினாக வரத்துக்கு முன்னாடியே இதை நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம், தடவிட்டு வந்துடலாம். இது வந்து 170. ஓகேங்களா? இதோடைய ப்ரைஸு 170 இவ்வளோ தான் வரும், அதிக ரேட்லாம் வராது. அதனால் வந்து இதை வந்து இப்படி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்டாக இருந்துச்சு. தாடியெல்லாம் இங்கெல்லாம் வந்துடக்கூடாது அப்படின்னா மெயினாக எனக்கு மீசை தாடி இந்த மூக்குக்கு மேலே, ஏன்னா மூக்குக்கு மேலே உடம்பு வெப்பம் அதிகமாகும் போது பரவும். இப்படி வந்து நம்ம தடவுறங்களை சங்கட்டமாக நினைக்கிறது பிடிக்கலாம் நினைக்காம நம்ம வந்து மேக்கப்புக்கு எப்படி போடுறாங்களோ ஃபேஸ் க்ரீம் பேரல் லவ்லி தான் ஒரு காலத்தில் போட்டு மூஞ்செல்லாம் அப்பிட்டு இருந்திருப்பாங்க. நானுமே சிறு வயதில் அதை பண்ணியிருக்கிறேன். அதுமாரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம்னா இது ஒரு சன் க்ரீம் மாரி செயல்படும். ஓகேங்களா? அவ்வளோதான். கொஞ்சம் டார்க்காக தான் தெரியும். காதுக்குள்ளெல்லாம் போட்டுக்குங்க. காரணம் என்னென்னா காது, மூக்கு, கண்ணிமை, உதடு, மூக்கு இங்கெல்லாம் வந்து வெண்புள்ளி வந்து வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. உடம்பு உஷ்ணமாகறவங்களுக்கு, உதட்டில் வெண்புள்ளி உள்ளவங்களுக்கு காது, கண் மேலே, மூக்கு உள்பகுதியிலேருந்து எல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு போட்டுக்கோங்க. அதுமாதிரி கை கால் கொஞ்சம் பரவிட்டு தாங்குது. இந்த விரல்லாம் பாருங்கள் புதுசாக வந்தது. எல்லாமே வெளியே வேலைக்கு போகிறதுனால இதெல்லாமே நம்ம தடுத்து நிறுத்தணும்னா உடம்பு உஷ்ணத்தை தணிக்கணும், நல்லா தண்ணீர் குடிக்கணும், மறக்காமல் காலையில் வெயில் மாலையில் வெயிலில் நம்ம நிற்கணும். இப்போ மதிய வெயிலில் நான் எக்ஸ்ட்ரா டைம் வீட்டில் இருக்கிறதுனால நிற்கிறேன். கொஞ்சம் இப்போ வேலைக்கு போகாமல் நம்ம இது ஃபாஸ்ட்டாக பரவத்தெலாம் தடுத்து நிறுத்திடுவேன். வேறு இடத்துல எங்கேயும் வராமல் தடுத்துக்குவோம். அது வேட்டு ரொம்ப உடம்பு உஷ்ணம் அதிகரிச்சதுனால உச்சந்தலையில் வெண்புள்ளி வந்துருச்சு. ஓகேங்களா? ஆனால் அதை நினச்சி கவலைப்படாமல் அதை எப்படி தடுத்து நிறுத்தலாம் அப்படிங்கிறத நான் வந்து முயற்சி செய்கிறேன். குணமாக்கணும்னா அதுக்கான வயது ஒத்துழைக்கணும், நம்மளுடைய சூழ்நிலை ஒத்துழைக்கணும். இப்போ நம்ம குடும்ப குட்டிங்கிறனால வேலைக்கு போகணும் வரணும், பணத்தை நோக்கி போடுறதுனால கொஞ்சம் பரவல் அதிகமாக தான் இருக்குது, பாதிப்பு அதிகம் தான், நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் அதிலேருந்து நம்ம மீட்டெடுக்க நம்மளுடைய வேலை வாய்ப்பை மாற்று கட்டமைப்பை நான் உருவாக்கிட்டு இருக்கிறேன். அதில் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டினோடனே நம்ம இதுமாரி ரிஸ்க்கான லாங் ட்ராவல் பண்ணி நம்ம போய் இந்த ஐடி பிஸ்னஸ்லாம் பண்ண.